ஓம் சக்தி பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஐசுலேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. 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 ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக.
ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நமக. அமிர்தம் சமர்ப்பயாமி. மோதகம் அமிர்தம் சமர்ப்பயாமி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. எல்லாம் வல்ல இறைவா, அனைவருக்கும் நிதி பெருக வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனைவருக்கும் செல்வங்கள் பெருகிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன் என் கணபதியே.